நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும்?
அப்படியா? என்ன ஒரு அழகு அங்கே!
ஓ, இன்னைக்கு என்ன அருமையான நாள். நான் ரொம்ப அழகாவும் தனியாவும் இருக்கிறேன். Hello boys.
நீங்க அரியதானது. எனக்கு இனி எந்த வலியும் இல்லை. நான் இளமையாகவும் புதியவராகவும் இருக்கிறேன். குறிப்பா அந்த மாதிரியான ஒரு அரைக்காரனுக்காக.
ஆண்கள், அமைதியாக இருங்கள். நான் ஒரு நண்பரின் வீட்டுக்கு போக வேண்டும். யாராவது அவர் எங்கு இருக்கிறார் என்று சொல்ல முடியுமா? ஓ, அவர் விழுந்து விட்டாரு. சரி, அவரை நான் நேரடியாக தேடிக்கொள்கிறேன்.
வணக்கம் டான், உங்களுக்கு ஏதாவது காண்பிக்க வேண்டுமா?
உனக்கு அது எப்படி இருக்கிறது? ஆம் ஆம், இதைதான் நீ விரும்பும் எலி மற்றும் பலூன்கள். உனக்கு அது பிடிக்கும் என்று நம்புகிறேன். இது உன்னை விரைவில் குணமடைய உதவும். என்ன? ஓ, மனசாட்சியே. மிகவும் ரசிக்கத்தக்க விஷயத்தில் நான் பள்ளத்துடைத்து போனேன். நான் போனில் பாடிக்கொண்டே இருப்பேன். ஏற்பாட்டிடத்தில் இன்று எவ்வளவு அருமையான நாள். நிறுத்து. அந்த மிருகத்துடன் எங்கே போகிறாய்? இது மருத்துவமனை. பெண்ணே, இங்கே மிருகங்கள் அனுமதிக்கப்பட மாட்டா. ராபிட்டை எனக்கு கொடுக்க வேண்டும். அப்படியே நீ ஒரு ஆண்டுக்கு காத்திரு. உன் பிரச்சனையை பற்றி என்ன?
என்ன, விலங்குகளை அனுமதிக்க முடியாதா? நான் என்ன செய்ய வேண்டும்?
என் விசுவாசமான ஸ்டீவியுடன் செய்.
நாய்.
எனது கையை பற்றி என்ன?
அது ரொம்ப இன்ஃப்ரீக்கியதா? பல இல்லை. It's freak out. Bye. ஆஹா, அந்த எண்ணம். நான் கண் பார்வையற்றவனாக நடிக்கக்கூடும். அப்பொழுது என் உயிர் தோழன் நாய் ஸ்டீவி கட்டாயம் ஒரு வழிகாட்டி நாயைப் போலவே காணாமல் போகும்.
முரேஸை பார்க்க வேண்டும். ஓ, எனக்கு தெரியும். ஹலோ.
என்ன? என்னை ஏன் நிறுத்துகிறாய்? ஒரு குரோதனை தாக்க முடிவு செய்தாயா? ஓ ஹா, நீ குரோதை, நீ போகலாம். சரி, அது அவ்வளவு அசிங்கமாக இருந்தது. ஓ, என் பந்து. ஓ ஸ்டீவி, இல்லை, கெட்ட பையா. அது சரி ஸ்டீவி, நீ எனக்கு கிடைக்கப் போகிறாய் இப்போது. நான் உன்னை பிடிக்க ஓடுகிறேன் என் நண்பா. ஒரு மாதம் இனிப்பு விதைகள் இல்லாமல் என்னிடமிருந்து நீ எங்கே ஓடுகிறாய்? இதை நீக்க முடியுமா? நானே உன்னை பிடிக்கப் போகிறேன். நான்கு கால்களுடைய நாய், வா, நிறுத்து. நீ குருட்டு இல்லை என்றால் என்ன? என் மருத்துவமனைக்கு உன் நாயுடன் வெளியே பெறு. கொஞ்சம் சுத்தம் செய்ய வேண்டும். ஓ, நன்றாக. உங்களுக்கு குழந்தை இருக்கிறதா?
மாலை வணக்கம்.
எவ்வளவு அழகாக இருக்கிறது. என் பக்கம் குழந்தைக்கான எடுத்து வீசும் ஒரு கிளை இருக்கிறது. அவளை பார்க்கட்டுமா? ஓ, ஒரு நிமிடம், அவள் தூங்குகிறாள். ஓ இல்ல, நன்றாக இருக்கிறது. அங்கு எனக்கு ஒரு நாய் இருக்கிறது. மன்னிக்கவும், எனக்கு பொறுப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் தனியாக இருப்பதை பற்றி கவலை குறையடைகிறேன். என் ராஜகுமாரியுடன் நடப்பது உண்மையில் முடியாததா? புரிந்து கொண்டேன். சரி, இனி நீங்கள் எங்களை பார்க்க போவதில்லை.
ஆனால் நான் பொம்மையை வைத்துக் கொள்வேன்.
உங்களை எங்கே அனுப்பினார்கள்? ஒரு நிமிடம். ஆனால் அது ஒரு கிண்ணி பன்றிதானா? நிறுத்துங்கள். மன்னிக்கவும், நீங்கள் மிருகங்களை எங்களிடம் கொண்டு வர முடியாது. அதனால் அதை இங்கே திருப்பித் தருங்கள். ஆனால் நான் விதிகளை உருவாக்கவில்லை. நீங்கள் மருத்துவரால் பரிசோதிக்கப்படும் போது அது உங்களிடம் திரும்பி வரும். விலங்குகளை ஏன் அனுமதிக்கவில்லை? நான் உடனடி எதையாவது செய்ய வேண்டும். என் அழகான கொசுக்களை இன்றி நான் போக முடியாது. ஓ, இந்த மனிதன் சாதாரணமாக அவ்வளவு கடித்திருந்தான். நன்றாக. அவன் எனக்கு ஒரு யோசனை கொடுத்தான். நான் எனது முடியில் ஒரு கட்டுப்பட்டையை கட்டி அதில் ஒரு கண்ணாடி கொசுக்களை வைக்கலாம். செவிலியர் என்னை அனுப்பிவிடுவார். ஏனெனில் எனக்கு ஒரு பெரிய பாணி இருக்கிறது.
ஓகே.
சரி, நல்ல பிற்பகல். உங்களை என்ன தொந்தரவு செய்கிறது?
வாவ், உங்களின் டூன்களில் பெரிய குவியல்களைத்தான் நான் பார்த்திருக்கேன். ரென்சினியம், உள்ளே வாருங்கள். நீங்கள் எப்படி அதை செய்தீர்கள்? ஓ, என் தலை வலிக்கிறது. ஹாய் பாட்டி, இது ஒரு குமிழா என நீ நினைக்கிறாயா? நீ அதை நம்பினாயா? உண்மையில் எவ்வளவு குளிர்ந்தது! அவை என் செல்லப்பிராணிகள், கரப்பான் பூச்சிகள். அவை மிகவும் அழகாக உள்ளன. நான் அவற்றை பிரிந்து வாழ முடியாது. அவை என்னை குணப்படுத்த உதவி செய்கின்றன. பாட்டி, நீங்கள் எங்கு போகிறீர்கள்? போகவில்லை, அவை தீங்கு விளைவிக்காவற்றே. வணக்கம் செவிலியர், நான் கட்டுப்பண்ணத்திற்காக வந்தேன் மற்றும் என் நண்பரை கொண்டு வந்தேன். உங்கள் செல்லப்பிராணிகளை கொண்டு வர முடியாது என்பதுண்டா? என்ன ஒரு கனவு பாடு! இதை நான் தெரிந்திருந்தால் எந்த விதத்திலும் உங்கள் மருத்துவமனைக்கு வரமாட்டேன். இது கொடூரம். என்ன, செவ்வாய் பைத்தியமாக இருக்க மாட்டானா? ஆனால் என் மீன்கள் என்ன? நாம் ஏதாவது செய்ய வேண்டும். ஓ சரி, எனக்கு ஒரு அற்புதமான யோசனை உண்டு. நான் மீன்களை அக்வேரியத்திலிருந்து ட்ரிப்பாட்டிலுக்கு ஊற்றுகிறேன். அப்பொழுது நர்ஸ் மேஜையை கடந்தவர்கள்தான் அதை தாங்க முடியும். அதை நான் ஐவி போட்டுள்ளேன் போல காட்டுவோம். உருவாக்க என்ற முறையை பார்க்க வேண்டும். சென்று விடலாம்.
ஓ, ஹலோ. I was சுகவீனா இருக்கேன்.
இது எப்படி இருக்க முடியும்? என்ன ஒரு பயங்கரம்! நீங்கள் சீக்கிரம் வார்டுக்கு செல்ல வேண்டும். வணக்கம் தாத்தா, நான் உங்கள் புதிய அறை நண்பன். மேலும் எனது மீன்களை கொண்டு வந்து விட்டேன். எனவே உங்களை மிகவும் பழக்கமான இடத்திற்கு மாற்றுகிறேன். ஆ, இந்த இருமல் என்னை மிகவும் தொந்தரவு செய்கிறது. நான் கொஞ்சம் தண்ணீர் குடிக்க வேண்டும். ஏய், இந்த தண்ணீருக்கு என்னாச்சு? சுவையானது. நான் உண்மையாகவே அதை குடிக்கப் போகிறேனா? ஓ இல்லை, என்ன ஒரே பயங்கரம். இது உங்களுடையதா? நீங்க இங்க ஜானவரங்கள் கொண்டு வர முடியாது. எவ்வளவு கசப்பு. ஐ தோழி, இதை என்னால் அனுமதி செய்ய முடியாது. நீ இதை பொழுதுபோக்கிற்கே வைத்திருக்கிறாய். மொத்தம் என்னை எங்கிருந்தாலும் எடுத்து செல்லவா? இப்போ நாங்கள் இருப்பிடம், நாங்கள் தான் மனிதர்கள் அல்லவா? ஒரு மறுபடியும் என்னை ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டும். என் செம்பலிமியாவை எடுத்து வராமல் முடியாது. ஓ, அந்த யோசனை. நீ நிச்சயம் புத்திசாலியா இல்லை. அப்போது நமக்கு என் அறைக்கு வெண்டிலேஷன் மூலம் கவனியாய் போவோம். ஏ வணக்கம். எனக்கு விலங்குகள் இல்லை. உண்மையில் கார் பற்றி என்ன? நீ என்ன செய்றாய்? அட டூ, உன் கைப்பைகள் என்ன? சீஸ். ஏன் நீ சீஸ் தேவைப்படுகிறாய்? துளைகள் உள்ள சீஸ். அதை சாப்பிடுவது விசித்திரமாக இருக்கின்றது. சரி, செல்ல மிருகங்கள் இல்லை, நீ செல்லலாம். கியூட். வணக்கம், நான் உங்க புதிய அறைத்தோழர். சிறிது அமைதியாக இருங்கள். நான் ஒரு நண்பரை சந்திக்க வேண்டும். நீயா? இங்கே உனக்கு சிஸ்டு காத்திருக்கிறது. என்னும் சிஸ்டுக்கு போய் வா. நீர் மிகவும் புத்திசாலி. நீர் தனியாக நடக்கவும் எனது அறைக்குள் ஓடவும் முடிந்தது. சிறந்தது. ஓ, முறை முடிவடைவதா? நிறுத்து. நமக்கு பிறவிகள் கூட இல்லாமல் முடியாது. ஆனால் இந்த எலிகள் தற்காலிக செல்வந்தராகவே இருக்கும். நாங்கள் விட்டுக் கொடுப்போமா அல்லது மருத்துவமனை விட்டு வெளியேறுமா?
என்ன, நீங்க அதை விலங்குகளோடு செய்ய முடியாதா? என்ன ஒரு துன்பம்! நான் ஒரு விடையை கண்டுபிடிக்க வேண்டும். என் லிசி எனது நண்பனாக வேண்டும். ஆஹா, எனக்கு உள்ளூர் சமையல்காரர் உதவிக்கரம் நீட்டுவார். அல்லது சரியாக சொல்ல வேண்டும் என்றால் அவரது இட்லி தட்டு நிச்சயம் உதவும். எனவே நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே அமைதியாக அங்கிருப்பலை பரிகரிக்கவும், உணவு கடடி எடுத்துக்கொள்ளவும். நான் நத்தையை இங்கே மறைத்து சோறால் எல்லாவற்றையும் மூடியிட்டு நீங்களாம்.
ஆண் புரியவரே, நீங்க தான். இன்னைக்கு எங்களுக்கு என்ன உணவு?
அது என்ன? ஆஹா, கஞ்சி. என்ன ஒரு அருவருப்பு! நான் சில இனிப்பு உண்பேன். நோயாளிகளை கொண்டு வாருங்கள். நான் காத்திருந்தேன். ஏன் நம்மால் ஊத்தாப்பம் சாப்பிட முடியாது? உங்களுக்கு அருமையான கிரகாரங்கள் தரப்போகிறேன். நீங்கள் விரைவாக நலம் பெறுவீர்கள். மிக சிறந்த மருந்து இது. என்னுடைய லிஸ்டி. நான் உன்னை மிகவும் மிஸ்ஸாட்டு செய்கிறேன். அது திரவாத சூடாக இருக்கிறது. நிறுத்து. நீ எங்கு போகிறாய்? ஒரு ஆமை. மருத்துவமனையில் ஆமைகள் இல்லை. அது புதிது. சரி, உன் ஆமை இங்கே உன்னை காத்திருக்கும். என்ன, விலங்குகள் அனுமதி இல்லை? ஆனால் என் பாஸ்கல் என் இல்லாமல் ஒரு நிமிஷம் தான் வாழ முடியும். நாங்கள் பிரிக்க முடியாதவர்கள். நாம் ஏதாவது யோசிக்க வேண்டும். ஓ சரி, அவனை அணிகலன்களுக்கு கீழே மறைக்கலாம். பாஸ்கல், என் தலையில் அமைதியாக இருக்கும்படி பாரு. சரி பையன், ஒரு தொப்பி, டை மற்றும் ஸ்கார்ஃப் கொண்டு உன்னை மூடுவோம். ஆ, இப்படியா? மிக நல்லது. இப்போது நான் அவரை எடுத்துச் செல்ல முயற்சி செய்ய முடியும். நான் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டது போல பாசாங்கு செய்வோம். மிகவும் குளிராக இருக்கிறது. வெப்பநிலை முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது. ஓ, வணக்கம் மிஸ்டர் நர்ஸ்.
திபெனியின்.
எனக்கு அவசரமாக டாக்டரின் உதவி தேவை. இப்போ தெளிய உள்வாங்க. உண்மையில் எவரும் உங்களுடன் இல்லை. ஆனால் இன்று பல்வேறு பேர் உட்புக முயன்றனர். ஓ, ஒரு நிமிஷம். நெல், உங்க தலைவில ஒரு பச்சிளம் பொறி இருக்குதா? போங்க. ஹோம், எல்லோரும் என் வேலையில் இதை புகுத்துகிறார்களே, ஏன்? நீங்க ஒரு யானையையும் கொண்டு வர போறீங்களா? அதை போர் செய்ய மிகவும் இலகுவானது. நம்முடைய நண்பர்கள் அதை வினாடிகளில் செய்வார்கள் என நான் உறுதிபடுகிறேன். பிரையன், நீ டோனட் செய்வதற்கு வேண்டும். நூடெல்லா சாப்பிட வேண்டியதல்ல. சரி, ஆரம்பிக்க விரைவில். தாய்கேட் மீண்டும் அழுதால் முன்பு. ஆமாம், அங்கே கேட் என்ன செய்ய வேண்டும்? ஓ, ஒரு டோனட். அதுவும் காட்டையாக இருக்கிறது. நான் என் தனிப்பொறி ஓரியோ டோனட்களை அவளுக்காக செய்யப் போகிறேன். எல்லோவும் எண்ணுகிறது. இப்படி ஸ்லத்தரிகளையும் கிடவ வருவில் லீடரத்தை ஸ்ரீ பதவி நீஜலாக கலவிர தொழமோச்சமோமியாம். இவை பெருக்களை அரைகரை இட்ஸ் எஸ்ஆர் சுரங்கமலமாகின் ஊடைய சுப்டகபடு. இதை நித்ராபி வரும். நான் இதை எப்பொழுதும் முடிய வந்தேன். கொழுத்த நாளுத்த. ஓ சரி, அது யார்? அங்கிள் டோசர். இது உங்களோடமா? ஆஹா, அழகுகள், வணக்கம். இப்போது அனைத்தையும் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதில் நூடல்லாவை ஊற்றுங்கள். இப்போது எனக்கு வேறு ஒரு ஆப்பரிய சாதனம் தேவைப்படும். விரல். அனைத்தையும் கலக்குங்கள். அருமை.
இது மிகவும் சுவையாக உள்ளது. பாட்டி, நீங்கள் இதை சுவைத்து பார்ப்பீர்களா? சரி, நான் இதுவரை மென்று தரவில்லை. நல்லா, நீங்களே எல்லாவற்றையும் டோனட் அடைக்குள் ஊற்ற வேண்டும். எனக்கு நினைக்கிறேன் இது நம்ப முடியாத அளவிற்கு ருசியானதாக இருக்கும். சரி, நான் சிறிது அழுக்குப்பட்டு விட்டேன். பெரிய விஷயம் இல்லை.
வா, அனைத்தையும் தூக்கிவிடு. இதற்கிடையில் நான் என் டொனட்டுகளுடன் தொடர்கிறேன். என் அடுப்பு ஏற்கனவே சூடாகி இருக்கிறது. சரி, மாவை பரப்புகிறோம். உஃபம், சமையலவர், உங்களிடம் என்ன இருக்கிறது?
என்னிடம் அழகான சுவையான டோனட்டுகள் இருக்கின்றன. அதை பாருங்கள், அவை எவ்வளவு சுவையானவை மற்றும் அடர்த்தியாக இருக்கின்றன. ஆனால் அதுவே போதவில்லை. நான் அவற்றை மார்ஷ்மெல்லோக்களும் தங்கமும் மேலே அலங்கரிக்க வேண்டும். இது நம்ப முடியாத விதமாக ருசியாக இருக்கும். இதுவே இன்னும் ஆர்வமூட்டி பார்க்கின்றது. ஆனால் இதுதான் முடிவல்ல. நான் என் சாண்ட்விச்சை சாக்லேட் பூசன்மையுள்ள டோனட்டுகளால் மூடி மேலும் தங்கத்தால் தூவ வேண்டும். உங்களுக்கு பிடிக்கிறதா? உன்னிடம் என்ன இருக்கிறது?
ஓ, நான் கூட டோனட்ஸ் தயாராக வைத்திருக்கிறேன். இப்போது என் அழகானவற்றை காட்டப் போகிறேன். நீங்கள் எதையும் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. வெறும் பவுடர் சீனி சேர்த்தால் போதும், அது மட்டும்தான். ஓ பிரையன், உங்கள் டோனட்ஸ் எரிகிறது.
என்ன? ஓ சரி, என் டோனட்ஸ் மிகவும் பொரிக்கப்பட்டிருக்கின்றன. அவை எப்படிப்பட்ட கருப்பாக இருக்கின்றன என்பது அவை கருகி போனதால் அல்லது அவை ஓரியோவை செய்திருப்பதால் ஆகலாம். வாருங்கள், இப்போது சில உருகிய மார்ஷ்மெல்லோக்களை சேர்த்து போங்கள். சில ஸ்ட்ராபெரி சாறு ஊற்றுங்கள். கடைசி அலங்காரம் மால்டீசர்ஸ். ஓ, அவை எனது பிடித்தது. குழந்தை அதற்காக பைத்தியம். அதுதான் கேட் டோனட்கள் உன்னை காத்திருக்கின்றன.
எப்படி? எந்த ஒன்றை நான் தேர்ந்தெடுப்பது? ஓ, அதுதான். நான் இதையே விரும்புகிறேன். முயற்சிக்கிறேன். இஃப்க். என்ன இது என் வாயிலில்? இது தங்கம். எனக்கு அது பிடிக்கலை. இன்னும் எது இருக்குது? ஓ, அழகான டோனட்ஸ். எனக்கு அவைகள் மிகவும் பிடிக்கும். ஓ, அந்த பக்கம் என்ன இருக்குது? வாவ், இவை டோனட்ஸ் மிகவும் சுவையாக தெரிகின்றன. கூடவே எனக்கு மிகவும் பிடிச்ச இனிப்புகள். இது நிச்சயமாக ருசியாக இருக்கிறது. அதிர்ஷ்டம். ஹம், அதன் சுவை எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ம், மிகச் சிறந்தது மற்றும் சாக்லேட் போன்றது. வெற்றியை எனது சகோதரனுக்கு கொடுப்பேன்.
ஆம், நான் செய்தேன். நான் மிக சுவையான டோனட்டுகளை செய்தேன்.
மற்றும் எனக்கு கொஞ்சம் வாஃபிள்ஸ் செய்ததா? ஹூம், என்னோட பேரனுக்கு ருசியாக வாஃபிள்ஸ் வேணும். இதுக்கெல்லாம் இனிமே ஞாயிற்றுக்கிழமை எளிமையாக இருக்கும். சோ டவுன் ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் மா முட்டை சேர்க்கணும். இப்போது ஒரு மாபெரும் வெண்ணெய் துண்டை சேர்த்து அதை ஒரு கிண்ணத்தில் போடுகிறேன். ஓ, ஒரு துண்டு எங்கோ பறந்து விட்டது. ஓ, நன்றி சமையல்காரர். இப்பொழுது கொஞ்சம் சர்க்கரை மற்றும் பாலை. ஓ, இவ்வளவு புது. இது ருசிகரமாக இருக்கிறது. இப்போது எல்லாவற்றையும் கலக்குகிறோம்.
பாட்டி, வாங்க. உங்கள் மாவு எல்லா இடமும் போட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்.
ஓ, பெதான்.
இப்போ எனக்கு சில ஸ்கிட்டில்ஸ் வேணும். நான் சுவையான ஸ்கிட்டில்ஸ் கேண்டி வஃபிள்ஸ் செய்வேன். அது ரொம்ப சுவையா இருக்கும்.
நான் என்ன செய்ய வேண்டும்? என்னால் வாபிள் செய்வது எப்படி என்று கூட தெரியாது. ஓ, எனக்கு ஒரு சுவாரஸ்யமான யோசனை வந்தது. எனக்கு எங்கோ என் பிரீஃப்கேஸ்ல நூடுல்ஸ் இருக்கு. ஹம், இதை வேண்டாம். ஓ, இது நான் ஒரு வாரத்திற்கு முன்பு இழந்து விட்டேன். ஓ, இங்கே எனக்கு சுவையான நூடுல்ஸ் கிடைச்சு விட்டது. இப்போது இதிலிருந்து ஒன்று தயாரிக்க முயற்சிக்கப் போகிறேன். ஓ, நீ அதை வாபிள் இருத்தியில போட்டுவிட்டால் போதும், ரெடி. பாருங்கள், நான் சிறிது கெச்சப் சேர்த்து ஒரு கலர் அழகினில் மாற விட்கிறேன். சூப்பர் இல்லையா?
அம் ஹூம் டா. மற்றும் எனக்கு ஒரு வாக்கில் தயாராக உள்ளது. இது வெளியே கொளுத்தும் மற்றும் ஒரு குவியல் சேர்க்கும். குளிர்ச்சியாக சிறிது மேப்பிள் சிற்றரசை சேர்க்கவும். வாவ், இது ருசியாக உள்ளது.
இப்போது எனக்கு ஸ்ட்ராபெரி சிரப்பும் தேவை. இதனை உள்ளே ஒரு இதய வடிவில் உள்ள கண்ணாடியில் ஊற்றுங்கள். இங்கே சிட்டில்ஸ் மூலம் செய்யப்பட்ட என் வாஃபிள். பாருங்கள், நாம் அதை உள்ளே சேர்க்கிறோம் மற்றும் இது முடிந்துவிட்டது. கேட், நீங்கள் முயற்சிக்கலாம்.
வாவ், இங்கே எவ்வளவு சுவையானவற்றிருக்கின்றன. இதை பாருங்கள், அருமையாக இருக்கின்றது. நாம் அதை பரிசிக்க வேண்டும். நன்றாக இருக்கின்றதாமே. ஓ, என்ன இருக்கிறது? ஓ, எனக்கு பிடிச்ச ஸ்ட்ராபெரி சிரப். குல். ஹம், இங்கே என்ன அருமை. ஆஹா, இந்த வாஃபிள்கள் கண்டிப்பாக எனது பாட்டி செய்தவை. ஓ, இதுவரை பலமுறை இதை சாப்பிட்டிருக்கிறேன். மிகவும் சுவையானவை. ஓ, நான் மிகவும் வாஃபிள்கள் சாப்பிட்டு விட்டேன். ஆனால் எனது சகோதரரின் வாஃபிள் உள்ளது. அதை நாமும் சாப்பிட வேண்டும். ஆச்சரியமாக இருக்கிறது. ஹூ, இனிப்பு கிடையாது. இது நூடுல்ஸ். கூல் கேச்சப்புடன் சுவையாக இருக்கிறது. ஆஹா, ஆனால் எனக்கு மிகுந்த நிறைவாக உள்ளது. எனக்கு கொஞ்சம் மோசமாகவே இருக்கிறது. ஆனால் சமையல்காரர் வெற்றி பெற்றார். ஆமாம், அவள்.
ஓ சரி, நான் வெல்ல போகிறேன் என்று எனக்கு தெரியும். என் வாப்பிள்கள் மிகவும் சுவையானவை.
இப்போது எனக்கு திரவ கோக் மிட்டாய் வேண்டும். நான் உங்களுக்காக காத்திருக்கிறேன். சூப்பரான சமையல்கள்.
இது அப்படியே ஒரு கிக்கிரி மாதிரிதான். இனி அதிசயமானது ஒரு சமையல் செய்வோம். எனக்கு கோகா கோலாவின் காலி பாட்டில் ஒண்ணு வேண்டும். ஓ, அது அவ்வளவு கடினம் அல்ல. ஓப்ஸ், மன்னிக்கவும். இப்போது நீங்கள் பருத்தி சர்க்கரையை பாட்டிலில் ஊற்ற வேண்டும். அப்படியே எங்களுக்கு இது பயங்கரம் தேவை. நல்லா, இப்போ சில காண்டிகளை சேர்ப்போம். கூல், சரிதானே பாட்டி? பாருங்கள். ஆஃப். ஓ இல்லை, என் கரம் சிக்கி இருக்கிறது. ஆஃப். ஓ, ஏதோ தவறு நடந்தது. பரவாயில்லை, நான் கொஞ்சம் காயமடைந்தேன். ஆனால் நான் மிட்டாய் கலக்க முடிந்தது. இப்போது இதை உறைய வைக்க நாம் மட்டும் வேண்டும். நாங்கள் பயப்படுவதில்லை. நிலைகளை கரைக்க பயப்படுகிறோம். எனவே மிட்டாய் அற்புதமாக சுவையாக இருக்கும். பாட்டி, என்ன நினைக்கிறீர்கள்? உங்களுக்கு பிடித்ததா?
உங்கள் அனைத்து பேரிக்காய்களும் தீங்கு விளைவிக்கக்கூடியவை. குளிர்பானத்திற்கு பதில் தேனிலிருந்து செய்வது நல்லது. அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆ ஷெஃபு, நீங்கள் அங்கே என்ன செய்கிறீர்கள்?
நான் ஏற்கனவே ஒரு சிறந்த யோசனையை உருவாக்கிவிட்டேன். இந்த சமையல் முறையை குழந்தை ஆர்வத்துடன் ஏற்றுக்கொள்ளும். நீங்கள் செய்ய வேண்டியது கொக்கோ கோலாவை ஒரு தவாவில் ஊற்றி மேலும் கொக்கோ கோலா மார்மலேட்களை சேர்த்து கலக்க வேண்டும்.
என் மிட்டாய் ஏற்கனவே தயாராக உள்ளது. ஓய், எவ்வளவு குளிராக உள்ளது. ஆஹா, இது மிகவும் குளிராக உள்ளது.
ஆமாம், எனக்கு ஒரு பனிக்கட்டி பாத்திரம் தேவை. இங்கே சில தடவை நைட்ரஜனை ஊற்ற வேண்டும். இது பனியின் விளைவுகளை உறுதிப்படுத்தும் மற்றும் எனது கந்தட்டிகளை விரைவில் உறையச் செய்ய முடியும். அற்புதம்.
இப்போது வாணலியின் உள்ளடக்கங்களை ஒரு பாட்டிலில் ஊற்றுங்கள். பின்னர் அதனை பனிக்கட்டியுள்ள பாத்திரத்தில் வைத்திருக்கலாம். இதை பாருங்கள், வேதியியல் எவ்வாறு செயல்படுகிறது என்பதில் கவனம் செலுத்துங்கள். சரியானது. பாட்டில் உடனடியாக உடைந்துவிட்டது. பாட்டி, அதை தொடாதே. உன் கையை உலர்ந்த நேரத்தில் மாற்றிக்கொள்ள விரும்புகிறாயா? இப்போது நீங்கள் பரிமாறலாம்.
வாவ், எல்லாம் நான் நினைத்ததை விட இன்னும் சிறப்பாக என்ஆர்ஏஹெச். இந்த மிட்டாய் சாப்பிட முயற்சிக்க போகிறேன். ஓ, ஒரு டெடி பேர் பாட்டிலில் குளிர். அதை ருசிக்க போகிறேன். வா, இதுதே. ம், நல்லா வழக்கமானதே. இங்க என்ன? ஓ, எவ்வளவு குளிரானது. ஓ, குளிர் குளிர் குளிர். ஓ, உன்னை யோசிக்கணும். ஓ, இது நல்லது. அந்த கண்டியை எப்படி எடுத்துக்கொள்வது? எடு எடு. வாவ், இது வேலை செய்தது. இது ருசியாக உள்ளது. என் சகோதரன் என்ன செய்தான்? ஓ, இது அருமையாக உள்ளது. ஆஹா, எவ்வளவு அருமையாக உள்ளது. பார்க்கலாம். எனக்கு இந்த கேண்டி பிடிக்கும். அண்ணன் ஜெயிக்கிறார்.
குறை, நான் தான் சிறந்தவன் என்று எனக்கு தெரியும். ஆமாம்.
சரி சரி, இடிப்பு முட்டை செய்ய முடிவு செய்தேன். என்னமோ ரொம்ப சுவையாக செய்யுங்கள். சமையல்காரரே, நீங்கள் கண்டிப்பாக அதை செய்ய வேண்டும். பாட்டிக்கு இது கைகூலிய வேலை. ஆனால் பிரைன் ஏதோ ஒன்றை செய்ய போகிறார்.
இப்போ இப்போ நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்ற வேண்டும்.
ஆரம்பிப்போம்.
ஏய், அதை ஊற்று வேகமாக. ஓஹோ, மன்னிக்கவும். ஓ பாட்டி, இதை வலிக்கிறது. இப்போது நாம் இரண்டு முட்டைகளை உடைக்கிறோம். மன்னிக்கவும் பாட்டி, நான் சமையலில் மூழ்கியேன். வாவ், இது கெட்டதல்ல.
நாம் விரைவாக சமைக்க வேண்டிய அவசியம் உள்ளது. சாப்பிடக்கூடிய ஏதாவது இல்லை என்றால் பிரைனின் முட்டை ஸ்கிராம்பின் பின்னர் நாங்கள் மருத்துவமனைக்கு செல்ல முடியலாம். இதோ எப்படி செய்ய வேண்டுமோ அப்படியே பாருங்கள். பிரைன், நீ எப்படி அதை செய்ய முடியும்? எல்லாவற்றும் கருகிவிட்டது.
இப்போ அதை சரி செய்யலாமா? நான் திரவ மார்ஷ்மெல்லோ மற்றும் ஒரு பீச் சேர்த்து ஸ்கிராம்பிள் முட்டை செய்ய இருக்கேன்.
ஓ
உங்களோட மாதிரி இருக்கா? அது ஆம், இருக்கிற மாதிரி தெரிகிறது.
ஆ, நான் என்ன செய்ய வேண்டும்? ஓ, அருமை. சில புதிது காய்கறிகள் மற்றும் பொடியாக்கப்பட்ட கீரை சேர்க்க வேண்டும்.
உங்க கிழக்கு முட்டை ரொம்ப ஆச்சரியப்படும். இப்போது நான் உங்களுக்கு ஹோட்டல் அளவில் கிழக்கு முட்டை அழகு செய்வது எப்படின்னு காட்டுகிறேன். இது ஒரு பாரம்பரிய வடிவத்தில் இருக்குல்ல. ஆனா ஏய், என் யூனிஃபார்ம் எங்க? பிரைன், இது என்னுடைய டிராகன். மிகச் சுறுசுறுப்பா இருக்குது. கார களிமண் ஊற்றி புரட்டு. இப்போது நம் கண்களுக்கு மற்றும் தீயை சார்ந்த உருவகங்களை செய்கிறோம். சரியாக உள்ளது. இந்த டிராகன் மிகவும் அழகாக மாறியிருக்கு. கேட் அதை கண்டிப்பாக பாராட்டுவாள். எனது டிராகன் மேயும் இடத்தையும் ஒரு தட்டில் உருவாக்கினேன். எதையும் பேசாதீர்கள். நான் அதை கச்சிதமாக செய்ததா என எனக்கு தெரியும். கேட் என்ன நினைக்கிறாள் என்பதை பார்க்கலாம்.
வாவ், இங்கே பல விஷயங்கள் இருக்கின்றன. இந்த டிராகனை நான் முயற்சிக்க விரும்புகிறேன். வாவ், இது கலக்கலாகவும் ருசியாகவும் இருக்கிறது. இங்கே உங்களிடம் என்ன இருக்கிறது? ஓஹோ, தக்காளிகள். எனக்கு இது பிடிக்கும். சுவையாக இருக்கிறது. அஞ்சிட்டீங்களா? அப்போ முட்டை பொடி மாஸ் ரெசிபி நல்லா சிம்பிளா இருக்கு. ஹூம், சரி, இங்கே என்ன இருக்கிறது? வாஹாவ், இது பேரிக்காய் தானா? இந்த விஷயத்தோட என்ன செய்தோம் தான்?
தயிர் மிக்ஸ். எனக்கு இனிப்பு முடிச்சு பிரியாணி மிகவும் பிடிக்கும். என் சகோதரனை வெற்றியாளராக அறிவிக்கிறேன். மிகவும் நன்று.
அடிச்சுக்குது.
ஆ, நாம் பிளேட்டே நக்கணும் போலிருக்கிறது. வாழ்த்துக்கள் சகோதரா.
ஓ, நான் மீண்டும் வென்றேன். அதுதான் எனது அதிர்ஷ்டம்.